மொழியாம், என் அறிவை வளர்த்த மொழியாம், அழியா வளம் பெற்ற மொழியாம், நம் அன்பை பகிர்ந்த மொழியாம், நம் தாய்மொழி தமிழை வணங்கி, முடியுமா உன்னால் என்பது தோல்விக்கு முன் வரும் தயக்கம், முடித்தே தீர்வோம் என்பது வெற்றிக்கு முன் வரும் தொடக்கம் என்று கலைஞரின் பொன்மொழிகளோடு நான் உங்களோடு உரையாட எடுத்த தலைப்போ சமூக நீதி காவலர் கலைஞர். ஒரு நாடு சிறப்புடன் இருக்க நல் தலைவனும், ஒரு வீடு சிறப்புடன் இருக்க நல் தலைவியும் இருந்தால் நாடும் வீடும் சிறப்புடன் இருக்கும் என்பது வள்ளுவர்களின் கூற்று. அந்த கூற்றுக்கு இணங்க பெண்களுக்கென்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கொண்டு வந்து பெண் வளர்ச்சியில் முக்கிய அடித்தளமிட்டவர் நமது கலைஞர் தலைவர். 1975ஆம் ஆண்டு விதவை மகள் மறுமண திட்டத்தை கொண்டு வந்து அவர்களை விதவை என்று கூறினால் கூட சொல்லில் கூட பொருள் இல்லை, விதவை என்று கூறாமல் கைம்பெண் என்று கூறுங்கள், ஒன்றிற்கு இரண்டு பொட்டுக்களை வைக்கலாம், என் தமிழ் யாரையும் வஞ்சிக்காது, அனைவரையும் வாழ வைக்கும் என்று அவரின் உரையை முடிக்கும் போது அரங்கமே அதிரும் அளவிற்கு கரவொலிகளை எழுப்பிய மக்கள் மனதை வென்றவர் அல்லவா நம் தலைவன். இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் காவலரை அமர்த்தியும் 1990இல் அரசு வேலைகளில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடும், உள்ளாட்சி அமைப்புகளில் 33.3% இடஒதுக்கீடும் கொண்டு வந்து பெண்களுக்கு என்று பெரும் புரட்சியை ஏற்பட்டவர் நமது தலைவர் கலைஞர் அல்லவா. 1973ஆம் ஆண்டு நான் வாழும் மண்ணில் மனிதனே மனிதனை இழுக்கும் அவல நிலை மாற வேண்டும் என்பதற்காக கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா முறையை அறிமுகப்படுத்தியவர் நமது கலைஞர் அல்லவா. 1997இலே ஜாதி ஒழியட்டும் சமத்துவம் பெருகட்டும் என்று சமத்துவபுரத்தை உருவாக்கி பல்வேறு மக்களை வாழ வைத்தவர் அல்லவா நம் தலைவர். 1999இலே உழவர் சந்தை, 2006இல் வண்ண தொலைக்காட்சி, 2007இல் மாற்றுத்திறனாளிக்கான சட்ட திட்டங்கள், 2008இல் உயிர்காக்கும் 108 ஆம்புலன்ஸ் திட்டம், 2009இல் கலைஞர் காப்பீடு திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நம் மக்களை வாழ வைத்தவரால் அல்லவா நம் கலைஞர். எங்கோ ஒரு பட்டதாரி, எங்கோ ஒரு கலைஞர் காப்பீட்டு பயனாளி, எங்கோ ஒரு உழவர் சந்தை பயனாளி, எங்கோ ஒரு இலவச மின்சார விவசாயி, எங்கோ ஒரு கைம்பெண், எங்கோ ஒரு மாற்றுத்திறனாளி என்று உன் புகழை வாழ்த்திக் கொண்டுதான் இருப்பார்கள் தலைவா. நீயோ திருக்குவளையில் பிறந்த திராவிட மூவாம், தெற்கிலே உதித்த திராவிடம் மாடலாம், தமிழ் தாயின் தமிழ் வேந்தனாம் நீ, உன் மரணம் ஒரு ஜனனம். தமிழ் வாழ்க, கலைஞர் வாழ்க, திராவிட.